SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மொத்தமாக 3 மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2 சினை மாடு மற்றும் ஒரு கன்று மாடு, கிடாரி கன்று இருக்கு. இந்த 3 மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இந்த 3 மாடுகளோட விற்பனை விலை என்ன, எங்கே இருக்குது, பல்லு என்ன பல்லு, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகான ஒயிட் அண்ட் காரி கலந்த ஒரு செம்புத்து வெள்ளை மாடு அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. நல்ல அருமையான சுத்தமான ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இது மொட்டை மாடுன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொம்பு மாடு. நல்லா அருமையாக இருக்குது மாடு பார்க்க. ஆனால் மாடு விசிபிளாக பார்க்க மொட்டை மாடு மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு தரத்தில் அழகான ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. என்னதான் மாடு தலையீத்து கிடாரியாக இருந்தாலும் ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா பொறுப்பாக எடுத்துக்குது அப்படின்றாங்க. நல்ல தரம் தாங்க. மாட்டோட மடி அமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாங்க. நல்லா இன்னும் மடி எடுக்கும். மடி லூஸ்லாம் அப்படியே இருக்குது. நல்லா இறக்கமாக எடுக்கும் மடி. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நல்ல இடைவெளியில் அருமையான பூ காம்புகளோடவே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரி, 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். இளம் பொருளாக வாங்கி வச்சோம்னா கண்டிப்பாக அதிகத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். அதே போல் இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்திருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள்ன்றாங்க. பொதுவாகவே நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, லாங் ட்ராவல் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகள் எடுங்க. இப்போ என்னென்னா எக்ஸ்ட்ரா ஆப்ஷனாக 3 மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் செலக்டடாக எடுத்துக்கலாம். மூன்றுமே நல்ல தரமான மாடுகள். ஸோ இந்த கிடாரியோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா தலைச்சனுக்கு ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியில் நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, செம்ம சைஸில் அழகான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு எப்படி இருக்குது பாருங்கள், உடல் அமைப்பு சும்மா மிரட்டலான உடல் அமைப்புங்க. அவ்வளோ சைஸில் இருக்குது மாடு பார்க்க. இதோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து சினை மாடு. இதோட பல் பார்த்தோம்னா 6 பல் முடிந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா சொல்கிறாங்க. செம்பூத்து காரி மாடுங்க. சரியான சைஸு. செம்பூத்து காரி சொல்லிக்கலாம், செம்பூத்து காரி சட்டைன்னு சொல்லிக்கலாம். நல்ல அருமையான, அதாவது செம்பூத்து சட்டை மாடு, நல்ல அருமையான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க.
இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு இது தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டரு கறந்த மாடு. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 13, 14 இல்லை 15 லிட்டர் வரைக்கும் கூட கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்லா மொட்டை டைப்பில் சூப்பர் குவாலிட்டி அட்டகாசமான மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு 10-12 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல சைஸான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஃபேட்டஸ்னாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல தரமான மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க. மடி பாருங்க, நல்லா யதார்த்தமாக எடுத்திருக்கு, நல்லா அருமையாக இருக்குது. இன்னமும் மடி எடுக்குங்க. ஆனால் இது ஒரு அடைச்ச மடியாகவே வரும் அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளியும் நீங்கள் பார்க்கலாம். நல்லா தனித்தனியாக நல்ல ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஃபேட்டஸ்னாவும் கிடைக்கும், கிளைமேட் நல்லாவும் தாங்கும் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக கரூர்லேயே மாடு இருக்குது. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக தாங்கிக்கும். ஸோ மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதாவது 6 பல் முடிந்து தற்போதைக்கு தான் கடைப்பல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றாங்க. நல்ல கம்பீரமான உடல் அமைப்பில், நல்ல அழகான முகலட்சணத்தில், குட்டை மூஞ்சி குழி நேரத்தில், சூப்பரான மடி அமைப்பில், சுழியும் சுத்தத்திலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக மொதல் 2 மாடுகளோட விற்பனை விலையும் தலா 69,000 ரூபாய் சொல்லியிருக்காங்கங்க. கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு சொன்னோம்னா இது ஒரு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு கன்று மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து மாடு, கன்று இனி ஒரு வாரம் ஆகுது. இந்த மாடு வந்து அழகிய கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் நீங்கள் அடுத்தடுத்ததாக பார்க்கலாம் என்ன கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு. சூப்பர் உடல் அமைப்பு, நல்ல முகலட்சணம், அவ்வளோ அழகான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல மீச கொம்பில் சூப்பரான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல கலர் பேட்சில், அருமையான மடி செட்டில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்து மாடு, கிடாரி கன்று இன்றி ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தற்போதைய சூழலில் இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இன்னமும் இந்த மாட்டுக்கிட்ட ஒரு 3.5லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் கூடுதலாக கறவை கிடைக்கும். இன்னொரு 15 நாட்கள் போனால் இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு எந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நல்லா எருமை பாலுக்கு நிகரான ஃபேட் எஸ்என்எஃப்லேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கொடுக்குது அப்படின்றாங்க. ஸோ ஒரு 14 லிட்டர் இல்லை 15 லிட்டர் கூட இன்னும் கூடுதல் தீவனம் வச்சா கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மடி அமைப்புலாம் வெளியவே தெரியாது. நல்ல அருமையான உள்மடி அமைப்போட 4 காம்புக்கான ஸ்பேஸோட நாலுமே பூ காம்புகளோடவே இந்த அழகான மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல முகலட்சணமான ஒரு சூப்பரான ஒரு அழகான ரெண்டாம் நீத்து மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. கிடாரி கன்று இருக்கு அப்படின்றதும் பாசிட்டிவாக பார்த்துக்கலாங்க. நல்ல அருமையான மடி செட்லேயே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. அதே போல் இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 73,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.